ஹலோ மக்களே, welcome to நம்ம Tamil serial express. Exclusive and instant அப்டேட்ஸ்க்கு மறக்காம நம்ம யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. எஸ், ஒரு பிக் ரீப்ளேஸ்மெண்ட் விஜய் டிவி சீரியல்ல, அதுவுமே ஒன் ஆஃப் the number 1 சீரியலாக இருக்க பொன்னி சீரியல் நான் பிரைம் டைம்ல கண்டினியூஸாக வந்து நம்பர் 1 சீரியலாக தான் இருந்துட்டு வராங்க. லாஸ்ட் வீடியோலேயே அப்டேட் பண்ணியிருந்தேன், ஆக்ட்ரஸ் தர்ஷிகா அவர்கள் பிக் பாஸ் போகிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது, அவங்களுமே கன்ஃபார்ம்டுன்ற மாதிரி தான் அப்டேட் கிடச்சிருக்குன்னு சொல்லி. எஸ், இப்போ வந்து அது இன்னுமே கன்ஃபார்ம் ஆகிடுச்சு, 100% அவங்க பிபிக்கு போகிறாங்க அப்படின்னு சொல்லி அவங்க அந்த சீரியல்ல இருந்து விலகி இருக்காங்க. ஈவன் அவங்க லாஸ்ட் இன்ஸ்டாகிராம் ஸ்டோரி பார்க்கும்போதுமே அந்த கோட்டெல்லாம் வச்சு பார்க்கும்போது அவங்க உள்ளே போயிட்டாங்க அப்படின்னு தோணுது. ஸோ ஆக்ட்ரஸ் தர்ஷிகா பிரீத்தி அப்படின்ற ரோலில் ஒரு நெகட்டிவ் ஷேடில் வந்து பொன்னி சீரியலில் ஆக்ட் பண்ணிட்டு வந்துட்டு இருந்தாங்க. டியூ டு பிக் பாஸ் அவங்க சீரியல்ல இருந்து விலகி இருக்காங்க. அவங்கள ரீப்ளேஸ் பண்ணி யார் வராங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆக்ட்ரஸ் சஞ்சனா யாதவ். இவங்கள பற்றி சொல்லணும்னா இவங்க ஒரு பாப்புலரான மாடல் அண்ட் மிஸ் தமிழ்நாடு அப்படின்ற பட்டம் எல்லாம் வென்றிருக்காங்க. இதுக்கு முன்னாடி இவங்க எந்த ஒரு சீரியல்லுமே ஆக்ட் பண்ணது கிடையாது. அண்ட் சில வெப் சீரிஸ் மட்டும் பண்ணியிருக்காங்க. ஜஸ்ட் now அவங்க கிட்டயுமே கேட்டு கன்ஃபார்ம் பண்ண எஸ்னு சொல்லியிருக்காங்க. எஸ், இனிமே பொன்னி சீரியல்ல பிரீத்தி அப்படின்ற ரோல்ல தர்ஷிகா அவர்களை ரீப்ளேஸ் பண்ணி சஞ்சனா யாதவ் அவர்கள் தான் வரப்போறாங்க. ஈவன் ஷூட்டிங் ஸ்பாட்ல இவங்க இருக்க மாதிரி அப்டேட்மே வந்து கிடைச்சிச்சு. அதை பார்த்ததுக்கு அப்புறம் தான் நான் வந்து அவங்க கிட்ட கேட்டே கன்ஃபார்ம் பண்ண, ஒரு வேளை இவங்க தான் பிரீத்தி ரோல் பண்ண போறாங்கன்னு சொல்லிட்டு. எஸ், இனிமே இவங்களை தான் நம்ம பிரீத்தியா பொன்னி சீரியல்ல பார்க்க போறோம். இவங்க நெகட்டிவ் ரோலுக்கு எந்த அளவுக்கு சூட் ஆகுறாங்க, அடாப்ட் பண்ணி ஆக்ட் பண்றாங்க அப்படின்றத நம்ம வெயிட் பண்ணி பார்க்கலாம். இந்த ரீப்ளேஸ்மெண்ட் பார்த்தீங்கன்னா உங்களுடைய ஒப்பீனியன் என்ன அப்படின்னு கமெண்ட்ல சொல்லுங்க. ஓகே மக்களே, நெக்ஸ்ட் வீடியோல மீட் பண்றேன். எக்ஸ்க்ளூசிவ் அப்டேட்ஸ்க்கு மறக்காம நம்ம யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.